Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு தூமாவதி ஜெயந்தி. இன்று பராசக்தியின் தசமகா வித்தையின் 10 அவதாரங்களில் தூமாவதி அவதாரமும் ஒன்றாகும். இது மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் மத்ஸ்ய அவதாரத்திற்கு இணையாகவும் நவகிரகங்களில் கேது பகவானின் தோஷத்தை நீக்க வல்லதும் தூமவதி அம்பாளின் வடிவமாகும். இந்த தேவியினை வழிபாடு செய்தால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். தகாத உறவுகள், கெட்ட பழக்கங்கள், தீய சக்திகள், தீய எண்ணங்கள் நீக்கி நல்வழிப்படுத்துவாள் நம்மை. நள்ளிரவில் பூஜை செய்வது நல்லது. தேவி பாகவத புராணத்தில் சாகம்பரி தேவியின் யுத்தத்தில் உதவியவர்களில் ஒருத்தியாக தூமாவதியை குறிப்பிடுகின்றது. சக்தி சங்கம தந்திரம் என்ற நூல் தாட்சாயினி வேள்வி குண்டத்தில் பாய்ந்து உயிர் நீத்த பின் அவளது எரியும் சடலத்தின் புகையிலிருந்து கருநிறத்துடன் இவள் உதித்ததாக சொல்கின்றது. அடங்கா பசியுடன் தன் கணவன் சிவனையே தின்று அவள் விதவையானதாக பிராண தோஷினி தந்திரத்தில் ஒரு கதை உண்டு. இன்னொரு வரலாற்றில் சும்ப நிசும்பரை அழித்தபோது துர்க்கையின் படையில் தோன்றி புகை மூலம் தூமாவதி அசுரர்களை மயக்கி அழித்ததாக சொல்லப்படுகின்றது. தூமாவதி தந்திரமானது அன்னை தூமாவதியை வயதான அசிங்கமான கைம்பெண்ணாக வர்ணிக்கின்றது. மெல்லிய உயரமான நோய் பீடித்தவளாக காணப்படும் அவள் மிக கொடியவள். கலைந்த கூந்தலும் அழுக்காடைகளுமே அவளது அலங்காரங்கள். பல்லுதிர்ந்து போனவளாக ஒரு கையில் முரமும் மறு கையில் அஞ்சேல் முத்திரையும் தாங்கி அவள் அமர்ந்திருப்பாள். காகத்தால் இழுக்கப்படும் தேரில் ஊரும் அவள் அடங்கா பசியும் பெருவிடாயும் கொண்டவள். பிரபஞ்ச சராசர சங்கிரகம் நூலின்படி கருநிறத்தவளான தூமாவதி பாம்பணிந்து காணப்படுவாள். கத்தியும் கபாலமும் அவள் கைகளில் துலங்க துடைப்பமும் முரமும் விளக்கும் தண்டமும் தாங்கியவளாக பிச்சைக்காரி போல் ஆடையுடுத்து அச்சமூட்டும் கூரிய கண்களுடன் காட்சி தருவாள். எலும்புகளை கடிக்கும் அச்சமூட்டும் ஒளி அவள் வாயிலிருந்து எழுந்து கொண்டிருப்பதாக சாக்த பிரமோதம் நூல் துதிக்கின்றது. அசுரப்பிணங்களை ரசித்து உண்பவளாகவும் குருதி விடாய் கொண்டவளாகவும் அவள் போற்றப்படுகிறாள். கைம்பெண்கள் அமங்கலத்தையும் கெட்ட சகுனமாக குறிக்கும் இந்திய பண்பாட்டில் தெய்வீக கைம்பெண்ணான தூமாவதி அச்சமூட்டுபவளாக வலம் வருகிறாள். ஏழைகள், பசித்தோர், நோயாளிகள், வறுமை, அழிந்த ஊர்கள், வனாந்தரங்கள், பாலைவனங்கள் அனைத்தையும் ஆளும் கட்டற்ற தெய்வம் அவள்.
கைம்பெண்ணாயினும் எழிலோடு விளங்குபவளாக காமரூபிணியாக பிற்கால சித்தரிப்புகளில் அவள் கூறப்படுகிறாள். போதையில் வழிபடப்படும் தேவதையாகவும் மது, மாமிசம், மச்சம், மைதுனம், தானியம் சேர்த்த பஞ்சமகார பூசை மூலம் திருப்திப்படுத்த வேண்டியவளாகவும் அன்னை தூமாவதி சொல்லப்படுகின்றாள். சிவனே மறைந்த பின்னும் எஞ்சுபவள் இவளென்றும் காலத்தை கடந்தவள் என்றும் தூமாவதி போற்றப்படுகின்றாள். பிரபஞ்சம் எரித்தழிந்த பின் எஞ்சும் பெரும்புகையே தூமாவதி. கொடியவளாயினும் இலகிய மனம் படைத்தவள், பெண்களால் சூழப்பட்டவள், மூதாட்டியாக சிறுவர்களுக்கு பேரறிவை வழங்கும் குருவும் அவள். தீமையில் விழைகின்ற அல்லது தீமையின் முடிவை கட்டியம் கூறுகின்ற நன்மையை அவள் குறிப்பால் உணர்த்துகின்றாள். இன்று இந்த தூமாவதி தேவியை வழிபட நல்ல ஞானம், புத்தி உண்டாகும். இத்தேவியை உபாசிப்பதால் சத்ருநாசம் உண்டாகும். நல்ல பண்புகள், நல்ல ஞானம் கிட்டும். கஷ்டங்கள், வியாதிகளிலிருந்து விடுபடலாம். சகல காரிய சித்தி, நல்லறிவு பெற தூமாவதி உபாசனை வழிவகுக்கிறது. இவள் 64 விதமான தரித்திரங்களை நாசம் செய்பவள். மகாலட்சுமி நமக்கு அளிக்கும் செல்வத்தை காப்பாற்றி கொடுக்கும் சக்தி படைத்தவள். இன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டில் பூஜை அறையில் தூபம் போட்டு அம்பாளை வழிபட வேண்டும். வீட்டிலுள்ள துர்சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் விலகி நன்மை மகிழ்ச்சியும் உண்டாகும். தூமாவதி தேவி ஜெயந்தி நாளான இன்று மாலை நேரத்தில் பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு பித்தளை அல்லது மண் சட்டியாலான ஒரு தூபக்காலில் அல்லது கரண்டியில் வெண்கடுகு, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, குங்கிலியம், காய்ந்த அருகம்புல் இவற்றினை எடுத்து வைத்துக்கொண்டு அரசு அல்லது அத்திமர சமித்துவில் அதில் ஒரு கற்பூரம் ஏற்றி அந்த குச்சிகள் எரிந்த பிறகு அந்த தணலில் மேற்கூறிய பொருட்கள் சேர்த்து தூபம் போட வேண்டும். தூபம் போடும்போது சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம் இது. தசாங்கம் குங்குலம் தூபம் சுகந்தம் சுமனோகரம் தூபம் கிரகாண தேவேச பக்தானுகிரக காரக ஐம் க்ளீம் சௌ ஸ்ரீமத் காமேஸ்வர காமேஸ்வரீம் தூபமாக்ரபாயாமி தூபானந்தரம் ஆசமனம் கல்பயாமி நமக. மனச காம மா ஹுதீம் நாச சத்தியமசீமஹி பசூனாம் ரூபம் மன்னஸ்ய மயி ஸ்ரீ ஸ்ரயதாம் யசக. குங்கிலியம் தசாங்கம் சேர்ந்த குல சாம்பிராணி தூபம் இங்கு நீ முகரத் தந்தோம் எழில்மிகும் தேவதேவி எங்கள் உள்ளத்திலுள்ள எண்ணங்கள் முடியுமாறு கங்கு கண்ணோக்கம் செய்வாய் கருணை வாரிதியே போற்றி. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.